வணக்கம் நண்பர்களே. இன்றைய அரசியல் கார்ட்டூனில் நாம் பார்க்க போவது தமிழ்நாட்டின் சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு குறித்த கார்ட்டூன். வாங்க கார்ட்டூனுக்குள்ள போகலாம். நிறைய நண்பர்கள் வந்து உங்களுடைய காணொலி உரையாடலுக்கு நடுவில் வந்து நீங்கள் கார்ட்டூன் போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை சரி முயற்சி பண்ணி பார்ப்போம்னு ஏற்கனவே ஒரு முறை முயற்சி பண்ணோம். அதை நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் முழுமையாக தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்குடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய கார்ட்டூன். இது ஒரு முன்னோட்ட வடிவம். இதோடைய வண்ண வடிவமும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் இதை வந்து தொடரலாமான்னு சொல்லுங்க. இதை இனிமே இந்த மாதிரியான கார்ட்டூன்களை எல்லாம் அரசியல் கார்ட்டூன்களை கார்ட்டூன்ஸ் பாலா டாக்ஸ் அப்படின்னு ஒரு தனி சேனல் வச்சுருக்கோம். அதில் போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வரவேற்பை பொறுத்து நாம் வந்து தொடர்ந்து இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் லைன்ஸ் மீடியாவுடன்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
இப்போ அந்த கோவை மாணவி சம்பவ விஷயத்தில் வந்து திரும்பவும் பொதுவெளியில் ஜேம்ஸ் வசந்தன் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு ஒரு தொலைக்காட்சிக்கு. அது வந்து அந்த பெண் தான் A1 குற்றவாளி அப்படின்றத திரும்பவும் தீர்க்கமாக அந்த பதிலை சொல்லியிருக்காரு. இது திரும்பவும் ஒரு பேசு பொருளாக இருக்குதுண்ணா.
இல்லை, அதான் வந்து திமுக காரங்க அரசு வந்து அடுத்தடுத்து ஏதோ ஒரு சம்பவங்கள் வந்துச்சு அப்படியே நம்ம வந்து இதை பேலன்ஸ் பண்ணி தள்ளி விட்டுட்டு மறைச்சிட்டு போயிடலான்னு பார்த்தா, அவங்க தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி நடத்துகிற ஜேம்ஸ் வசந்தன் வந்து மறுபடியும் அதை கிளறி விட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த கோவை சம்பவம், அந்த மாணவியுடைய பாலியல் வன்புணர்வு செய்தி வந்து பெரிய அளவில் அதிர்ச்சியை உண்டு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில நடிகைகிட்ட கேள்வி கேட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த பெண்ணை வந்து கௌரி கிஷன் இஷ்யூ வந்துச்சுல்ல, அதில் எல்லாம் அப்படி ட்ராக் மாறிச்சு.
கௌரி கிருஷ்ணன் வந்து ஒரு கேள்வி கேட்டேன். ஆமாம், அது ஒரு விஷயம் வந்தது.
இப்போ திமுக அப்பாடா ஓகே நம்ம கிட்ட இருந்து நைஸாக நகண்டு அங்கே போயிட்டாங்க, நம்ம அமைதியாக இருக்கலாம்னு பார்த்தா ஜேம்ஸ் வசந்தன் வாயை வச்சிட்டு சும்மா இல்லாமல் இப்போ பழையபடி ஒரு பதிவு போட்டார். நம்ம கூட அதை விமர்சித்து கண்டித்து பேசியிருந்தோம். இப்போ பழையபடி அவர் வந்து அது பேச நியாயப்படுத்துறது மட்டும் இல்லை, இது நியாயப்படுத்துறது இல்லை, வக்கரமாக இருக்குது.
போட்ட பதிவை நியாயப்படுத்தி ஒரு நேர்காணல்
ஜேம்ஸ் வசந்தனுடைய வக்கர சிந்தனை தான் அந்த காணொலி பேட்டியில் வந்து வெளிப்படுத்துறார். ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து A1 குற்றவாளி அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தருக்கு வந்து புத்தி வருதுன்னா அந்த மனநிலை வந்து எவ்வளோ தடித்தனமானதாக இருக்க முடியுங்க. இப்போ நம்ம அந்த பொண்ணு அந்த சமயத்தில் ஏன் போனது வச்சது அது நியாயம் அப்படிலாம் நம்ம பேசவே இல்லை. சில இடங்கள் பாதுகாப்பு இல்லாத சூழலுக்கு நம்ம தவிர்க்கிறதுங்கிறது தான் வந்து நம்ம எல்லாம் எங்கள் பார்வையாக தான், இதை பார்க்குறவங்களோட பார்வையாக இருக்கும், உங்கள் பார்வையாக தான். சில ஆபத்தான இடத்துக்கு போயிருக்க வேண்டியதில்லை.
போயிருக்க தேவையில்ல,
சரி ஓகே போயிட்டு இப்போ சரி போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து கார் மேலே உட்காந்து பேசணும், ஜாலியாக வாடத்தை பார்த்துட்டு பேசணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்கன்னு வைங்களேன். அதை செய்யணும்னு அந்த பிள்ளை ஆசைப்பட்டுருக்குன்னா அந்த பையன் கூப்பிட்டு போயிருக்கலாம். அந்த பொண் பையன் யார் என்ன பின்னணி இதெல்லாம் வெளியே வரல நமக்கு. இப்போ அவங்க போயிட்டாங்க. சரி அது உட்காந்து பேசிகிட்டு இருக்க போது 3 தடித்தனம் கும்பல் வந்து அந்த பிள்ளையை அவனை வெட்டிட்டு அந்த பிள்ளையை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த பொண்ணு ஆசைப்பட்டது உள்ள அளவில் இது ஒரு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை அம்மா வந்த அப்படிங்கிறது நம்ம கண்டிக்கலாம். அக்கறையின் பேரில் நம்ம அதை சொல்லலாம், இதை செஞ்சிருக்க வேண்டியதில்லை, வந்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு சுற்றி இருக்கிற சமூகத்திலேருந்து ஒரு 3 மிருகங்கள் வந்து இப்படி ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போய் இது பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம யாரை முதன்மையான குற்றவாளி வைக்கணும்? அந்த பசங்கள், இந்த பொண்ணு ஒரு பொண்ணு தனியாக ஒரு இடத்துல சிக்கிட்டுனா அந்த பிள்ளையை நம்ம கையை பிடிச்சி இழுக்கலாங்கிற ஒரு எண்ணம் ஒரு ஆணுக்கு வருது அப்படிங்கிறது எவ்வளோ ஆபத்தானது. அப்போ அதைத்தான் நம்ம கேள்வி கேட்கணும். அந்த 3 பேர் யார்? இந்த டிபேட்டை வந்து அந்த 3 பேர் யாரு? 3 பேர் யாரு? அது பேச அவன் குற்றவாளியே, அவன் தான் குற்றவாளி, அவன் மூஞ்ச இது பண்ணு, அவனை வந்து இது பண்ணுங்க, சமூகத்துல இருந்து அப்புறப்படுத்துங்க, அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற டிபேட்டை போல இந்த பொண்ணு ஏன் அங்கே போச்சு?
அது யாருமே கேட்கல, யாருமே பேசல. அதான் டிபேட்டு.
அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த பொண்ணு ஏன் அங்கே போச்சு? அதே கேள்வி. இது எல்லாமே திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால வர்றது. இதே சங்கிகள் புத்தியும் இப்படி தான் இருக்கும், சங்கிகள் தான் கேட்கும். பொதுவாக வந்து நம்மளும் அதுதான் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடத்துக்கு தான் போகணும். ஆனால் இல்லாத சூழலில் போயிட்டாங்க. ஒரு குழந்தையே போயிடுச்சு சார், வழி தவறி போயிடுச்சு, ஒரு குழந்தையே போயிடுச்சு, விவரம் தெரியாமல், இது ஆபத்து அப்படின்னு தெரியாமல் போயிடுச்சு. அந்த பிள்ளைய வந்து இது பண்ணி தூக்கிட்டு போய் இது பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து குழந்தைய குற்றம் சொல்லலாமா? 3 வயசு குழந்தைய விட்டு வைக்க மாட்டேங்காங்க. 3 வயசு குழந்தைய பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைய குற்றம் சொல்லலாமா? குழந்தை தான் A1 சொல்லலாமா? நான் அந்த ஒரு அக்கா வந்து தூய்மை பணியாளர், அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட ஒருத்தன் வந்து தவறாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ 11 மணிக்கு அந்த அக்காவுக்கு என்ன வேலை அப்படின்னு ஜேம்ஸ் வாசன் கேட்பாரா? 11 மணிக்கு அந்த அக்கா
ஆமாம், 11 மணிக்கு ஏன் போனாங்க அந்த பெண்மணி?
11 மணிக்கு அந்த அக்கா வேலை பார்க்க போய் தானே அந்த அக்கா அந்த தப்பாக நடந்துக்கிட்டான். இப்போ தப்பாக நடந்துக்கிட்டவன் குற்றவாளியா? அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அக்கா குற்றவாளியா? என்னடா முட்டாள்தனமாக இருக்கு. உங்களையெல்லாம் நாங்கள் வந்து பெரிய மனுஷனை நம்பிட்டு ஒரு இசையமைப்பாளராக மதிச்சு வச்சுக்கிட்டு இருந்தோம். அவர்கிட்ட அடிப்படையிலே வந்து சிக்கல் இருக்கு. அவருக்கு வந்து ilaiyaraja பிடிக்காது. ilaiyarajaவுக்கு எங்கேயாவது அவர் வந்து வயதின் முதிர்வின் காரணமாக சில இடங்கள்ல அவரே சொல்றாரு, என்ன வந்து இது பண்ணிக்க முடியல, எனக்கு நான் எல்லாம் உங்களை எல்லாம் படுத்திக்கிட்டு இருக்கேனே, சில இடங்கள்ல நான் வந்து இதாக நடந்துக்கிட்டுறேன், எனக்கு தெரியுது, ஆனால் என்னுடைய சுபாவத்தை மாற்றிக்க முடியலன்னு ஒரு வயது முதிர்ந்த ஒரு குழந்தையா வந்து அவர் சொல்கிறார், என்னால் மாற்றிக்க முடியல அப்படிங்கிற சொல்றார்.
கோவப்படுவார்.
ஆனால் இவருக்கு வந்து இவர் எங்கேயாவது வந்து அந்த மாதிரி என்ன தவறுகள் சில செய்வார்.
அதை செஞ்சுட்டா உடனே பாஞ்சு போய் எல்லா ஊடகங்களையும் உட்காந்து உட்காந்து பேசுறது, ilaiyarajaவை மட்டம் தட்டி பேசுறது அப்படிங்கிறது தான் ஜேம்ஸ் வசந்தனோட வேலை. இதை சுட்டி காட்டினதுக்கு தான் எனக்கும் ஜேம்ஸ் வசந்தனுக்கும் வாய்க்கா வரப்பு தகராறாச்சு.
ம்.
இதை சத்தம் போட்டேன், என்னங்க இப்படி மட்டரகமாக நடந்துக்கிட்டேன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து அதே மாதிரி நடந்துக்கிட்டார். ஒரு பதிவு எழுதுனீங்க, சரி ஒரு ஆதங்கத்தில் எழுதினா தான் கடந்து போயிடலாம். இப்போ அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணே A1 குற்றவாளி ஆக்குறீங்க.
ம்.
அப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் பாதிக்கப்பட்ட பொண்ணு அது வந்து A1 குற்றவாளியா?
அத்தனைக்கும் அந்த பொண்ணு வந்து கேம்பஸ்குள்ளே தான் இருந்தது, வெளியே கூட இல்லை.
கேம்பஸ்குள்ளே தான் இருந்துச்சு. அங்கே கேம்பஸ்குள்ளே இருந்தால் நீங்கள் எப்படி இங்கே மரத்து பக்கத்தில் ஒதுங்கலாம்? இப்போது இயற்கை உபாதையாக வந்து ஒரு பொண்ணு வந்து தோட்டத்துக்கு பின்னாடி காட்டுக்கு இப்போ இருக்குது, சில கிராமங்களில் இருக்காங்க, போகிறாங்க.
இயற்கை இன்றைக்கும் எல்லா கிராமத்துலேயும் அது அப்படி தான் இருக்குது.
இன்னும் டாய்லெட் வசதி இல்லாத கிராமங்கள் இருக்குது. அப்போ வெளியே போகிறாங்கன்னு வைங்களேன். இரவு நேரத்தில் திடீர்னு வயிற்ற கலக்கிச்சு ஒரு பிள்ளை போகுது, வெளியே போயிடுச்சு. அங்கே 4 குடிகார நாய்ங்க வந்து இருந்து பார்த்துட்டு ஒரு பிள்ளை தனியாக வந்திருக்குன்னு தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டாங்க.
ம்.
இப்போ குற்றவாளி அந்த நாய்ங்களா இல்லை அந்த பிள்ளையா? இப்போ ஜேம்ஸ் வசந்தன் என்ன கேட்பாருன்னா, இந்த பிள்ளைக்கு எதுக்கு இப்போ வயிறு வலிச்சிச்சு, இப்போ எதுக்கு இந்த 11 மணிக்கு ஏன் சார் போணுச்சு, 11 மணிக்கு எதுக்கு சார் அங்கே போச்சு, அப்போ இந்த பிள்ளையோட குற்றம் தானே இது, இந்த பொண்ணு தான் A1 குற்றவாளி.
ஏன் அங்கே போனேன்?
இப்படி ஒரு முட்டாள்தனமான வாதத்தை எங்கேயா கேட்டுருப்பீங்களாங்க? நியாயப்படி ஜேம்ஸ் வசந்தனுக்கு ஒரு இது இருக்குது, அவரை நாங்களாம் ஆதரிச்சிருக்கோம்.
ம். ம்.
அவர் வீட்டு பக்கத்தில் யாரோ ஒரு மலையாள பாட்டி வந்து இவர் மேலே பெண் வன்கொடுமை இதில் கேஸை கொடுத்து ஜார்ஜின்னு கமிஷனர் ஒருத்தர் இருந்தார் போலீஸ்கார், அவருடைய தொடர்பு உள்ள சோர்ஸில் யாரோ ஒருத்தங்க வந்து இது பண்ணதோட விளைவு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அப்போ நாங்களாம் வந்து ஜேம்ஸ் வசந்தனுக்காக நின்று சண்டை செஞ்சவங்க, பேசினவங்க, இருந்தவங்க, ஜேம்ஸ் வசந்தனை விடுதலை செய்யணுன்ட்டு. அப்போ வந்து ப்ரெஸ் கிளப்லலாம் கூட வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் நடத்தினாங்க, ஜேம்ஸ் வசந்தனுக்கு ஆதரவாக இப்படி ஒரு மலையாள லாபி மூலமாக இது நடந்தது, ஜேம்ஸ் வசந்தன் ஏதோ ஏதோ பேசிட்டார் வச்சுட்டாருன்னு பொய்யா புகார் கொடுத்து இது பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு பேசணும்.
ம். ம். ம்.
ஆனால் இன்னும் யோசிச்சு பார்த்தா இந்த நபருக்காக வந்து நின்று இருக்கோம். இவர் ஆதரித்து நான் வந்து எழுதியிருக்கேன், இவர் சங்கத்தமிழ் இசை நிகழ்ச்சியெலாம் நடத்தினதை ஆதரித்து எழுதியிருக்கேன், இவர் உலகம் முழுக்க இது பண்ணுவாருன்னு.
ம்.
பார்த்தா இவ்வளோ மட்டரகமான மனிதராக இருக்கார். அது தனிப்பட்ட இதுன்னு வைங்களேன், அது ஒவ்வொரு நிகழ்ச்சியை பொறுத்து இதை பேசலாம், ஆதரிக்கிறது நிலைப்பாடுகள் அடிப்படையில் மாறுது.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வசந்தனுடைய வார்த்தைகள் ஒரு வார்த்தையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதே இல்லை. இது அக்கறையின் பாலில் இருந்து நம்ம பிள்ளைய ஒரு தப்பு பண்ணுதுன்னா, நம்ம பிள்ளை செஞ்சு தப்புனா நம்ம கண்டிப்போம் சார், அடிப்போம் சார். அது அக்கறையின் பாலில் இருந்து வரணும், அது வந்து குற்றவாளி ஆக்கிற பார்வையில் வரக்கூடாது.
ம்.
ஆனால் ஜேம்ஸ் வசந்தனுடைய வார்த்தைகள் வந்து அந்த பிள்ளையை வந்து ஏவன் குற்றவாளி. இப்போ அந்த பிள்ளை பாதிக்கப்பட்ட குழந்தை எவ்வளோ வேதனையாக இருக்கும் சார்.
அவங்க அதை பார்க்குறாங்கன்னு நினைப்பாங்க எல்லாரும்.
உங்கள் வீட்டு பிள்ளை இந்த மாதிரி எங்கேயாவது மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா தவறுதலாகவே போயிட்டோம் சார், தவறாக வழி தவறி போயிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க, அப்போ அந்த பிள்ளைங்க குற்றவாளியா? இதைத்தான் வந்து சங்கிகள் வந்து நிர்பயா விஷயத்தில் சொன்னாங்க. எதுக்கு அது வந்து பாய் ஃப்ரெண்டோட போச்சு, பஸ்ஸில் போச்சு வச்சுன்னாங்க. அதே குரல், சங்கியின் குரல், ஜேம்ஸ் வசந்த் குரல்.
இப்போ இதே டைமில் இதே நேரத்தில் திருவண்ணாமலையில் ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு 2 பெண்கள் இருக்கும்போது காவலர்கள் கூட்டு போயிட்டு அந்த பாலியல்
இல்லை அதை தான் இப்போ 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 அதை தான் வரிசையாக ஓட சொல்லிட்டு வரேன் நான். ஒவ்வொன்றா சொல்லலாம் வரிசையாக.
அதை எதிர்த்து எதுவும் பதிவு போடல.
காவலர்கள், போலீஸ்காரங்க, 2 போலீஸ்காரன், நம்ம இப்போ போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு நினைப்போம். போலீஸ்காரன் வந்தவனை டிரைவரை விரட்டி விட்டுட்டு அம்மாவை மிரட்டி அவர் பண்ண கூட்டு போய் இருந்தாங்க.
இப்போ அது வந்து பெரிய லெவலில் அந்த பிள்ளை அதை வந்து முன்னெடுக்க விரும்பல. அதாவது இவன் அந்த ஜேம்ஸ் வசந்த் மாதிரியான ஆள்களால் தான் அதை வந்து வழக்கை சந்திக்கிறதுக்கு புகார் கொடுக்கறதுக்கு பெண்கள் வரல விரும்ப மாட்டாங்க.
நியாயம். ம்.
இதில் வேற இந்த மாதிரி நம்மளை மாதிரி கேட்குறவங்க நம்மளாம் வந்து இதை ஆதரிக்கிறவங்களாம் இதை இந்த மாதிரி இதுகளை என்ன இது வக்கரமானது.
ம்.
இந்த கேள்வி கேட்குறோம், ஒரு அநீதி நடக்குன்னா அதை கேட்குறோம். இப்போ நம்ம அதுக்காக இதை பேசுகிறனால அந்த பிள்ளை போனதுனால நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் வந்து நைட்டு 11 மணிக்கு அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் அந்த காட்டுக்கு போவாங்களா அனுப்புவாங்களா? என்னடா முட்டாள்தனமாக இருக்குது. ஒரு பாதிக்கப்பட்டாங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
இல்லை, இப்படிலாம் நடக்கும்னு அந்த பெண்ணுக்கும் தெரியாதுல்ல, இப்படி நடக்கும்.
யாருக்கு தான் தெரியும் அங்கே போனால் நம்மளை வந்து பாலியல் வன்முறை செய்வாங்கன்னு யாரும் தெரிஞ்சு போவாங்களா? என்ன இதாக இருக்குது? அப்படிதான் போவாரா இவர்?
இல்லை, அவர் இந்த நேர்காணலாம் அவங்க குடும்பத்தில் இருந்தவங்க பார்ப்பாங்கல்ல, ஏன் வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டா திரும்பவும் நீ ஏன் அப்படி போய் பேசுகிறீங்க, ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு.
இல்லை, இது அவர் ilaiyaraja குறித்து மட்டரகமானவர்னு சொல்லுவார். ilaiyaraja இல்லை, மட்டரகமானவர் ஜேம்ஸ் வசந்தன் தான். அவர் நமக்கு நண்பராக இருந்தாலும் கூட இது வந்து தவறுனா தவறுன்னு தான் சொல்லி ஆகணும். இவ்வளோ மோசமான வார்த்தை, அந்த வார்த்தை தான் எனக்கு வந்து இவ்வளோ.
இப்போ இவர் சொல்கிற கருத்தை பார்த்து இன்னும் 4 பேர் வந்து சொல்லுவாங்க.
ஆமாம், இப்போ வந்து வேற எந்த பாதிக்கப்படுற யாராவது சொல்ல முடியுமா? வெளியே வந்து சொல்ல முடியுமா? சொன்னால் என்ன சொல்லுவீங்க? ஜேம்ஸ் வசந்தன் சொன்ன மாதிரி A1 குற்றவாளி அந்த பிள்ளை தான் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அந்த போலீஸ்காரன் கூட்டு போய் இப்போ வந்து குற்றவாளி அந்த போலீஸ்காரனா இந்த பிள்ளையா? அதே மாதிரி தான் வந்து ஒரு போலீஸ்கார, அதே மாதிரி போலீஸ்காரன் தான் மாணவி இப்போ வந்த பிள்ளைங்களை பிள்ளைய மட்டும் கூட்டு போய் பாலியல் வன்முறை செஞ்சான்.
மாணவி விழுப்புரத்தில் ஒரு பள்ளி மாணவியை,
இப்போ யார் குற்றவாளி? ஏமா நீ அந்த ஊரை விட்டு வந்த?
இப்போ எல்லாமே பெண்கள் தான்,
அப்போ பாதிக்கப்படுபவர்களை குற்றவாளி ஆக்கிட்டா வெளியே குரல் வர்றதுக்கு நியாயமே இல்லை, பேச மாட்டாங்க. அவங்களுக்கே உளவியல் அச்சத்தை கொடுத்தா நமக்கு நீதி கிடைக்கும். இப்போ ஒருத்தன் பாதிக்கப்படுறவன் நீதி கேட்டு வெளியே வந்து சொல்லி அதில் வந்து சமூகம் பார்த்து இல்லை இது தவறு அப்படின்னு அவனுக்கு ஒரு நீதி கிடைச்சிக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் தான் சார் வெளியே வருவான். நீங்கள் சொல்கிறவனையே வந்து குற்றவாளிக்கு ஆக்குற சமூகத்தை உருவாக்கிட்டீங்கன்னா எப்படி வருவான்? இப்போ நம்ம சொல்கிறது கூட இந்த காணொலி பார்க்கக்கூடிய தம்பிமார்களோ இல்லை அவங்க பார்வையாளர்களுக்கோ சில விஷயங்கள் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். நாம் பேசுகிறது வந்து அதை கடந்து நாம் யாருமே வந்து இரவு 11 மணி 12 மணிக்கு இந்த மாதிரி காட்டுக்கு போக சொல்லி நம்ம இது பண்ணல. ஆனால் ஒரு சமூகம், பண்பட்ட சமூகம் தன்னுடன் வரக்கூடிய ஒரு பெண் வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாத பட்சத்தில் நம்ம அவங்கள வந்து தொடுறதோ இது பண்ணுறதோ அது வந்து அநீதியானது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய சமூகத்தை உருவாக்கணுங்கிறது தான். நீங்களும் நானும் அப்படிதான்.
கணவன் மனைவிக்குமே இதுதான்.
இதான் அது நோ மீன்ஸ் நோ. ஒரு பொண்ணு கணவன் மனைவியாக இருந்தாலுமே மனைவி வந்து விருப்பப்படலைன்னா அவங்கள பாலியல் ரீதியாக தொடக்கூடாது அப்படிங்கிறத சட்டம் சொல்லுது. அப்போ கணவன் மனைவிக்கே அதுதான் இது அப்படின்னா அந்த இவங்க சொல்கிற வாதத்தின்படி அந்த பிள்ளை வந்து அவங்க வேற ஒரு இதான உறவுக்காகவே போயிருக்காங்கன்னே வச்சுக்கிடுவோமே சார். அப்படியே இருந்தாலும் கூட நீங்கள் பார்த்துட்டு கமுக்கமாக சிரிச்சிட்டு வரலாமே தவிர அதுக்காக நீங்கள் அவர்களை வந்து தூக்கிட்டு போய் வன்புணர்வு செய்கிறதுங்கிறது இதே கிடையாது.
அப்போ நம்ம இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம். இந்த குரல் எழுப்பக்கூடியவர்கள் எல்லாமே சொல்கிறது என்னென்னா, இது தவறு, இந்த தவறு கண்டிக்கப்பட வேண்டியது, இது சரி. இதை பேசும்போது மேற்கொண்டு இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கிறவங்களுக்கு அல்லது இந்த மாதிரி செயல் செய்கிறவங்களுக்கு அது என்ன தவறு. ஆனால் இங்கே வந்து போலீஸே அதை செய்யும்போது நீங்கள் 4 குடிகார ரவுடி பயல்கள் செய்கிறதில்ல என்ன ஆச்சரியம் இருக்குது?
என்ன பண்ணுறது?
போலீஸ்காரனுக்கே அந்த சமூக பண்பாடு சமூக சிந்தனை இல்லை அப்படின்னா இந்த பயல்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன ஜேம்ஸ் வசந்தனுக்கே இல்லையா? இவ்வளோ பெரிய இசையமைப்பாளர் ஒரே ஒரு படம் இசையமைச்சிருந்தாலும் கூட ஒரு அறியப்பட்ட ஒரு இசையமைப்பாளராக இருக்கார், தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு. இவ்வளோ ஒரு மனிதரே இவ்வளோ தற்குறித்தனமாக வந்து பேசுகிறாரு அப்படின்னா அந்த குடிகார பையன் அப்போ இப்போ வந்து குடிகாரன் வந்து ஹாப்பி, அவன் என்ன சொல்லுவான், ஆ பார்த்துறேங்கடா, பொண்ணு தான் ஏவன் குற்றவாளி, எப்பா நாங்களும் அப்பா இப்போ அந்த பொண்ணு வரப்போய் தான் நாங்கள் வந்து பாலியல் வன்முறை.
எல்லாரும் இப்போ அந்த பொண்ணை சொல்கிறாங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அப்படி தான் அவனுடைய மனநிலை இருக்கும். இப்போ
ஆமாம், இப்போ என்ன பண்ண அந்த பிள்ளை அந்த நேரம் அங்கே வரலன்னு நாங்கள் நல்லா இருந்திருப்போம் சார்.
நாங்கள் பண்ணிருக்க மாட்டோம், நாங்கள் வந்துட்டு இருப்போம்.
நாங்கள் 2 சரக்கு பாட்டில் போட்டோம், முடிஞ்சு போச்சு. நாங்கள் ஏன் சார் அந்த பிள்ளைய ரேப் பண்ணிருக்க போகிறோம்? அந்த பொண்ணு அந்த இடத்துல வர்றப்பை தான் இந்த ரேப்பே நடந்தது, இந்த பாலியல் வன்புணர்வே நடந்தது. இப்போ ஜேம்ஸ் வசந்தன் அப்படியான ஒரு வாதத்தை உருவாக்கி கொடுத்துருக்காருங்க.
உருவாக்கியிருக்கு.
எவ்வளோ அபத்தமானது, வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இதை வந்து பெண்கள் மகளிர் அமைப்புகளும் இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து அவர் மீதான உண்மையிலே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இல்லை இந்த மாதிரி அபத்த குப்பைகளை திரும்ப திரும்ப அவர் பேசிக்கிட்டே இருப்பார்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்னா நன்றி.
நன்றி.